யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் பதவியேற்றுக் கொண்டு இன்றைய முதலாவது கூட்டம் இடம்பெற்றது இந்த கூட்டத்தில் ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அச்சுனாவால் கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது இதனால் கூட்டம் இறுதி வரை பதற்றத்துடனும் கலவரத்துடனுமே இடம்பெற்று வந்தது அதிகாரிகளுக்கிடையே மனக்கசப்பும் மனக்கவலையும் ராமநாதன் அச்சுனாவின் பேச்சுக்கள் ஊடாக ராமநாதன் அர்ச்சுனா தனிப்பட்ட ரீதியில் சிலரை தாக்கியும் சில தொடர்பாக அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களையும் கூட்டத்தில் பயன்படுத்தினார் நிறுவனம் சம்பந்தமான சில கணக்கறிக்கைகள் கேள்விகளை கேட்டதோடு அவருடைய படிப்பு தொடர்பாகவும் சில அநாகரிகமான வார்த்தைகளையும் பயன்படுத்தினார் இதன் காரணமாக குறித்த அதிகாரியும் அவருக்கு பதில் வழங்கும் விதமாக உரிய பதில்களை வழங்கி அவருடைய படிப்பு தொடர்பாகவும் அவருடைய பட்டங்கள் தொடர்பாகவும் அவர் அந்த சபையிலேயே வெளிப்படுத்தியதுடன் இவ்வாறாக நடந்து கொள்ள வேண்டாம் எனவும் குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிகாரிகளும் இவருடைய கருத்துக்கள் இவருடைய கேள்விகள் மிகவும் அற்பத்தனமாகவும் விதண்டாவாதமாகவும் காணப்படுவதனால் இவரை தயவு செய்து இந்த கூட்டத்தில் இருந்து வெளியேற்றி விடுங்கள் இவரால் நிர்வாகத்தில் நிச்சயம் குழப்பம் ஏற்படும் என சலசலப்பு ஏற்பட்டது இதேவேளை வடக்கு மாகாணத்தின் அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கு இருந்த வேளை அவரை பார்த்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அச்சுனா நீங்கள் யார் உங்களுக்கு கூட்டம் தொடர்பில் அனுபவம் உள்ளதா அபிவிருத்தி குழு கூட்டங்கள் தொடர்பில் அறிவு உள்ளதா என்பது தொடர்பாகவும் பல்வேறு கேள்விகளை எழுப்பி அநாகரிகமாக நடந்து கொண்டார் இவருடைய கேள்விகள் வைத்திய பணிப்பாளர் சத்யமூர்த்தி தொடர்பாகவும் வினவப்பட்டதன் காரணமாக வைத்திய பணிப்பாளர் சத்யமூர்த்தி அவர்கள் இதன்போது எழுந்து பதில் அளித்தார் அவர் இவர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் அளித்ததுடன் வைத்திய கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் அது யார் வந்தாலும் கடவுளாக இருந்தாலும் அவரை நான் அனுமதிக்க மாட்டேன் எனவும் இவ்வாறு சில குழப்பங்களை ஏற்படுத்துவோர் வந்தால் அவர்களுக்கு நிச்சயம் தான் பதிலடி கொடுப்பேன் எனவும் மற்றவர்களுடைய பதவி நிலைகள் தொடர்பாக உங்களை விட படித்தவர்கள் வயது மூத்தவர்கள் இருக்கிறார்கள் அதை புரிந்து கொள்ளாமல் நடப்பதனால் அவர்களுக்கு மனக்கசப்பு ஏற்படும் இந்த மனக்கசப்பு இங்கு பாதிப்பை ஏற்படுத்தாது இவர்கள் அனைவரும் மக்கள் சேவை செய்யும் அதிகாரிகள் இதனால் அவர்களுடைய மனநிலை குழப்பமடைந்தால் அது மக்களுக்கான சேவை முழுமையாக சென்றடைய முடியாது எனவே இவ்வாறான குழப்பவாதிகளை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் எனவும் என்னை நோக்கி கை நீட்டி கதைத்தால் அல்ல என்னை நோக்கி தேவையற்ற வகையில் குற்றங்களை சாட்டி கைநீட்டி நீட்டி அநாகரிகமாக நடந்து கொண்டால் நிச்சயம் நான் இந்த சபையிலிருந்து வெளியேறுவேன் எனது தகுதி எனக்கு முக்கியம் என்னுடைய நிலை எனக்கு முக்கியம் என்பது தொடர்பாக அவர் கருத்து தெரிவித்திருந்தார் இதே கருத்தையே அங்கு வந்திருந்த அனைத்து அதிகாரிகளும் தெரிவிக்கும் வகையில் ராமநாதன் சுனாவின் செயற்பாடு காணப்பட்டது மொத்தமாக அபிவிருத்தி கூட்டம் குழப்ப நிலையை எட்டியது உங்களுக்கு

ಅವರ <coughs> <coughs>

ரோதனை நாங்கள் சரியும் அளிக்க கூடியதாக இருக்கின்றது யாராவது இந்த வியாதிக்காக வந்தால் சீற்றை அளிக்கக்கூடிய போதிய வசதிகள் இருக்கின்றன பொதுமக்கள் இது தொடர்பில் அதிக பதட்டம் அடைய தேவையில்லை இது அந்த வைத்திய நிபுணர்களின் சார்பில் நான் சொல்ல வேண்டியது

அஹ் நீங்கள் வரவேற்ற போது அதற்கு எப்போதும் தயக்கமாட்டேன் இருப்பினும் கவுரவ ராமதர்த்தனா நான் அழைத்த பின்னர் நீங்கள் கரைக்கலாம் நீங்கள் சில சமயம் நான் கிடைக்கும் போது குறிப்பீடு செய்யக்கூடும் என்ற சார்புகள் அது ரொம்ப நமக்கு தெரிஞ்சு இந்த வைத்தியசாலை அல்லது பல வைத்தியசாலைகள் சாலைகள் என்ற நானும் எனக்கு கீழே உள்ள உத்தியோகர்களின் அவர்களை ஊக்கப்படுத்தி இவ்வாறான ஒரு சபையிலும் கூட பயம் பதட்டம் இல்லாமல் நடத்துகின்ற ஒரு வகையிலேயே வைத்தியசாலையை நடத்த முடியும் நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன் வைத்தியசாலையில் பதினைந்து நுழைவாயில்கள் இருக்கின்றன நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல பல உயரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு தொடர்பு கொண்டு சேவையை நோயாளிகளை பார்ப்பதும் ஆனால் இதை விடுத்து வெம்மை பயப்படுத்தி அல்லது உத்தியோகர்களை பயன்படுத்தி உள்ளே வந்து மிதண்டாவாதம் செய்கின்ற எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை அதை நான் இந்த உயரிய சபையிலே சொல்ல பணிப்பாளர் என்ற என்னுடைய கடமை செய்ய நான் பணிப்பாளர் இருந்த இந்த இடத்தில் இருந்து அல்லது வழியில் இருந்தால் அது நான் மிக வேறு விதமாக நான் நடந்து கொள்ள முடியும் என்பதை சொல்லிக் கொள்கின்றேன் ஆகவே யார் வந்தாலும் மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன் குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் புதிய அரசாங்கம் நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது இந்த உறுப்பினர்களின் தலைமை ஒற்றுமையாக இந்த சேவை எடுத்துச் செல்ல வேண்டும் ஆகவே இதை நான் இந்த சபைக்கு சென்றிருக்கேன் நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி அலந்து போலும் என்ற போது என்னை ஒருவர் விரல் நிறுத்தி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் அந்த சபையில் அதை கண்டித்து வெளியேறுவேன் மற்றும் என்னுடைய ஆளுமை அந்த இங்கே பல உத்தியோகத்தர்களை நீங்கள் படுத்தீர்களா நீங்கள் என்ன படுத்தியிருக்கின்றீர்கள் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படுத்தியிருக்கிறீர்களா அவர்களை கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது அவர்களோடு சேர்ந்துதான் செலவு செய்கிறேன் ஆகவே கௌரவ அமைச்சர் கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராயினும் இதை செய்ய வேண்டாம் என்பதையும் தெரியப்படுத்திக் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற போது ஒரு சிலர் பல உத்தியோகர்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை கூட்டங்களுக்கு கூடாது ஏனெனில் இங்கு பல உயர்நிலை உத்தியோகர்கள் இருக்கின்றார்கள் இவர்கள் அனைவரும் இன்றும் நாளை போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும் அவர்களுக்கு மன உழைத்தல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து என்ன படைத்திருக்கின்றீர்கள் என்று திரைப்பது அவர்களை மாத்திரமல்ல கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது நான் பல உத்தியோகத்தர்களோடு இந்த மாவட்டத்திற்காக அவர்களோடு சேர்ந்துதான் செலவு செய்கின்றேன் ஆகவே கௌரவ அமைச்சர் கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராயினும் இதை செய்ய வேண்டாம் என்பதையும் தெரியப்படுத்திக் கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற ஒரு சிலர் உத்தியோகத்தின் கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை இதுவர கூட்டங்களுக்கு அனுமதிக்க கூடாது ஏனெனில் இங்கு பல உயர்நிலை உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள் இவர்கள் அனைவரும் நாளை போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும் அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டால் எடுத்து நடத்துவது இதற்கு மேலாக கௌரவ உறுப்பினர் ராமநாதன் கேட்டிருந்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் வெளிநாட்டு படிப்பிற்கு சென்ற போது பிரதி படிப்பாளராக இருந்தவர் முதலில் ஐம்பது பேரை டாக்டர் ஜமுனானந்த என்பவர் எடுத்து மூன்று மாதங்கள் பயிற்சிக்காக வைத்திருந்தார் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய சிபார்சிலும் சுமார் இருநூறு பேர் அனுப்பி வைக்கப்பட்டார்கள் டாக்டர் ஜமுனானந்தா அதை தடுக்க முடியாமல் போனதும் தொடர்ச்சியாக அவர்கள் தாங்கள் வேதன மன்றியும் செயல் செய்ய தயார் தங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு வருகின்ற போது தங்களுக்கு முன்னுரிமை கடிதத்தை தரும்படியும் பெற்றிருந்தார் ஆகவே அவர் தன்னுடைய நான் பெறுகின்ற போது அவர்கள் இணைந்திருந்ததை அவர்களால் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்கள் இந்த சிறுதொகை பலத்தின் மூலம் ஒன்றை கொடுத்து வந்திருந்தோம் அவர்கள் வேலைவாய்ப்புக்கு செல்கின்ற போது அவர்கள் குறிப்பிட்ட காலங்களில் வேலை செய்த சிபாரிசு கடிதத்தை வழங்க முடியும் வேலை வாய்ப்பை வழங்குவது படிப்பாளரின் சுகாதார அமைப்பிற்கு பல கடிதங்களை அனுப்பியிருக்கிறது நேற்றும் நூற்றி இரண்டு தொண்டர்கள் வந்து சில கடமையாற்றினார்கள் இன்னும் தொன்னூற்றி பேர் என்றும் கடமையாட்டி கொண்டிருக்கிறார்கள் ஆகவே தொண்டர்களுக்காக இந்த